ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கதிரேசன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு மீசியை முறுக்கிக்கிட்டு தேவசேனா வந்து வரவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்பிட்டு இருந்தோமே, நம்ம வந்து முட்டாள்தனமாக வந்து இந்த வேலையை வந்து பண்ணி முடிச்சிட்டுமே, அந்த விஜய் வந்து உள்ளே வச்சு அவனை வந்து சாவடிச்சிருக்கலாம். ஆனால் இப்போ வந்து அவன் வந்து உள்ளே இல்லை, வெளியே இருக்கான், ஜாலியாக இருக்கான். அவன் வந்து ஜாலியாக இருக்கிறத பார்த்தா என் மனசு வந்து ரொம்பவே வந்து துடி துடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த ராஜேஸ்வரிக்கு வந்து என்ன அந்த அளவுக்கு வந்து தம்பி மேலே அவ்வளோ கோவம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. உனக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து தானவாத்து கொடுத்தாச்சு, நீ வந்து எல்லாத்தையுமே வந்து பிடுங்கிக்கிட்ட, அதுக்கப்புறமும் வந்து உனக்கு வந்து எதுக்காக இந்த கொலவெறி, எதுக்காக இந்த வைராகியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியலையே. ரஞ்ச ரஞ்சிதாவுக்கும் சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஜேஸ்வரிக்கும் சரி, ரெண்டு பேருக்குமே வந்து மூளை கண்டிப்பாக வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அப்படியே கோர்ட்லேருந்து வீட்டுக்கு வந்த உடனே வந்து பயங்கர டென்ஷனாக வந்திருக்காங்க. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக அப்படியே வந்து குளு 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 குளுன்னு வந்திருக்காங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்களா, ஆமாங்க, நம்ம விஜய்க்கு வந்து வந்த உடனே வந்து அப்படியே திஷ்டி சுற்றி போட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி, அதுக்கப்புறம் இன்னைக்கியோட பிடிச்ச சனியெல்லாம் உங்களை வந்து விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே வந்து தலை முழுகிட்டு வந்து உக்காந்தா ஒரே விருந்து, வாழை இலை விருந்து. அதில் வந்து பார்த்திங்கன்னா மீன் இருக்குது, சிக்கன் இருக்குது, அதுக்கப்புறம் சோறு இருக்குது, குழம்பு இருக்குது, முட்டை இருக்குது, பாயாசம் இருக்குது, கூட்டு இருக்குது, பொரியல் இருக்குது. அப்பா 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 பார்த்தீங்கனாலே வந்து பயங்கர டெம்டிங்காக வந்து இருந்தது. அந்த விருந்தை வந்து வைக்கும்போது என் புருஷனுக்கு வந்து நான் தான் வந்து செய்வேன், யாரும் வந்து செய்யக்கூடாது, எதுவுமே வந்து பண்ணக்கூடாது, நான் வந்து செஞ்சால் தான் என் புருஷனுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியை வந்து பார்த்து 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 வந்து செய்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து அப்படியே வந்து இன்வால்வ்டாக வந்து செய்கிறாங்க. என் புருஷனுக்கு வந்து இதான் பிடிக்கும், என் புருஷனுடைய நாக்கெல்லாம் வந்து செத்து போய் கிடக்கும், ரொம்ப நாள் வந்து கழித்து வந்து ஜெயிலேருந்து வந்து வந்திருக்காரு இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த வேலையை வந்து இறங்கி செஞ்சது வந்து நம்ம மல்லி தான். அதில் வந்து ஒரு கோபம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, என்னது நீ மட்டும்தான் செய்வியா உன் புருஷனுக்கு, என் பையனுக்கு வந்து நான் வந்து செய்யக்கூடாதா, எதுவுமே வந்து பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணியமாக்கும் ஒரு கோபம். அடடடடட பாசமலரில் வந்து உங்களுடைய பாசத்தை வந்து காமிக்கிறதுக்கு இதுவா நேரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து பயங்கர ஒரு இதை வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல வந்து நமக்கும் வந்து இந்த மாதிரி வந்து கிடைக்குமா, ஒரு விருந்து வந்து ஏற்பாடு வந்து பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து ஒரு பூரிப்பை வந்து உண்டாக்கிடுறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம வெண்மா குட்டியும் வந்து பயங்கர ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரே இலையில வந்து சாப்பிட்ருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வேறு அவங்க வேற ஒரு பக்கம், வெண்பா குட்டி வேற, வெண்பாவையும் வந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு, விஜயும் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் என்ன, அவ்வளோதான், சந்தோஷம்தான், கொண்டாடுங்களே பண்டிகையை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து பண்டிகையை வந்து கொண்டாட போகிறாங்க. என் புருஷன் வந்து கூட வந்துட்டார், என் பொண்ணும் வந்து வந்துருச்சு, இதுக்கு மேலே வந்து எங்களுக்கு வந்து என்ன வேணும்? இதுக்கப்புறம் வந்து வெண்பாவுடைய கேஸும் வந்து கிடையாது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட கேஸும் வந்து கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து தீர்வு என்னது ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்து வந்து முடிஞ்சாச்சு. ரேணுகா வந்து இறந்தது வந்து ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வெண்பாவுடைய கேஸும் வந்து இதுக்கப்புறம் வந்து அந்த குழந்தைய கூட்டிகிட்டு போய் வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கேஸையும் வந்து இப்போ வந்து முடிச்சு விட்டாங்க. அப்போ எல்லா கேஸும் வந்து முடிஞ்சது, ஜாலியாக இருக்க போகிறாங்க நம்ம மல்லி, அதுக்கப்புறம் விஜய், வெண்பா இவங்க எல்லாருமே வந்து ஜாலியாக இருக்க போகிறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இந்த கேஸுக்கு வந்து உதவின ஆள், முக்கியமான ஆள் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்தும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மனோகர் தான். இவங்க ரெண்டு பேருமே வந்து முக்கியமான ஆள். அதுக்கு மேலே வந்து கடவுள் மாதிரி வந்து தேவசேனா வந்து இந்த வக்கீலாக வந்து நமக்கு வந்து கிடைச்சிது. அதுக்கப்புறம் அவங்க அவங்க வந்து நமக்காக வந்து பண்ணது, அவங்களுடைய பேத்தியை வந்து கடத்தி வச்சு இந்த மாதிரி வந்து தான் கதிரேசன் வந்து நம்மளை வந்து விலைக்கு வாங்க பார்த்தான், அதனால தான் அவங்க வந்து சென்டர்லேயே வந்து போனது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து விஜய்க்கு வந்து பயங்கரமாக வந்து எடுத்து வந்து புரிய வைக்கிறாங்க. சரி ஓகே, யார் என்ன பண்ணியிருந்தாலும் தேவசேனா வந்து கிடைச்சிருந்தாலும் சரி, இல்லை மனோகர் வந்து உண்மையை சொல்லியிருந்தாலும் சரி, இல்லை அரவிந்த் வந்து உண்மையை சொல்லியிருந்தாலும் சரி, ஆனால் மல்லி மாதிரி வந்து இன்னொருத்தங்க வந்து கண்டிப்பாக வந்து வரப்போகிறதில்லை. ஏன்னா அவங்கள மாதிரி வந்து நிறைய பேர் வந்து வந்துடலாம். ஒரு சாட்சி சொல்கிறதுக்கு வந்து வேறு யாராக கூட வந்து ரெடி பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அரவிந்த் மாதிரி வேறு யாரானா கூட வந்து வரலாம். ஒரு விவாகரத்து பண்ணுறதுக்கு கூட வந்து வேறு யாராச்சும் கூட வந்து வரலாம். ஆனால் அந்த இடத்துல வந்து மல்லி மாதிரி வந்து ஒரு ஆள் வந்து வர்றதான ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய விஷயமா இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இங்கே என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.